மெட்ரிகுலேஷன் பரீட்சை முடிந்த பிறகு காலேஜ் திறக்கும் வரை 2 மாதம் விடுப்பு இருந்தது. அப்போதுதான் விதி குறுக்கிட்டு வேறு திசைக்கு அவரை அழைத்தது. ஹோட்டல் உட்லாண்ட்ஸில் அன்று பெரிய விழாவுக்கு ஏற்பாடாகி இருந்தது. சந்தியா பங்கு பெற்றிருந்த கர்ணன் திரைப்படத்தின் 100வது நாள் கொண்டாட்டம். ஜெயலலிதாவை சந்தியா அழைத்து சென்றார். விடுமுறை நாட்கள் என்பதால் ஜெயா உற்சாகமாக கிளம்பினார். முதல் முறையாக புடவை கட்டி சென்றார். அங்கு வந்திருந்தவர்கள் சந்தியாவின் பெண் மிக அழகிய யுவதியாக மலர்ந்திருந்ததை பார்த்து அசந்து போனார்கள். அவர்களின் பார்வையில் இருந்த பிரமிப்பையும் பாராட்டையும் ஜெயலலிதா உணர்ந்தார். சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு நடந்ததை எதிர்பார்த்திருக்கவில்லை. விருந்து முடிந்து கிளம்பும் சமயத்தில் கர்ணன் படத்தின் தயாரிப்பாளரும் விருந்திற்கு ஏற்பாடு செய்தவருமான PR Pantulu, எல்லாரும் போகட்டும், கொஞ்சம் காத்திரு, உன்னோடு பேச வேண்டும் என்று சந்தியாவிடம் சொல்லிவிட்டு போனார். எல்லோரும் சென்ற பிறகு அவர் மெல்ல சொன்னார், அடுத்த வாரம் சின்னத கொம்பே என்கின்ற ஒரு கன்னட படம் ஆரம்பிக்கப் போகிறேன். உன் பெண்ணை அதில் கதாநாயகியாக நடிக்க வைக்க விருப்பப்படுறேன் என்றார். அம்மாவுக்கும் பெண்ணுக்கும் தூக்கி வாரி போட்டது. அதுவரை மகள் சினிமாவில் பிரவேசிக்க கூடாது என்று பிடிவாதமாக இருந்த சந்தியா, அவ காலேஜில் சேரணும் இன்னும் 2 மாதத்தில் என்று தயக்கத்துடன் இழுத்தார். ஓ, ஷூட்டிங் எல்லாம் அதுக்குள்ளே முடிஞ்சிடும் என்றார் பந்துலு. மகள் எதிர்ப்பாளே என்று நினைத்த சந்தியா, நீ என்ன சொல்றாமோ என்று கன்னடத்தில் கேட்டார். எல்லாருடைய கவனிப்பையும் பெற்ற கிரகத்தினாலோ என்னமோ, சரின்னு சொல்லலாம், 2 மாதத்திலேயே முடியும்னா என்று ஜெயலலிதா ஒப்புக்கொண்டது மிக வியப்பாக இருந்தது அவருக்கு. குடும்ப நண்பரான கல்யாணகுமார் சொக்கண்ணா அதில் கதாநாயகனாக நடிக்கிறார் என்பதும் ஜெயலலிதாவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அன்றிலிருந்து நாட்கள் வெகு விறுவிறுப்புடன் நகர்ந்தன. மைசூரில் ஷூட்டிங் நடந்தது. ஃபிலிம் நியூஸ் என்ற சினிமா பத்திரிகைக்கு நிருபராக இருந்த ஆனந்தன் படப்பிடிப்பு பற்றிய செய்திகள் எழுதுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். அங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பல வருஷங்கள் கழித்து நினைவு கூறும் போதும் வியப்பும் மகிழ்ச்சியும் குன்றாமல் சொன்னார். ஜெயலலிதா வைஜெயந்தி மாலாவை போல மண்டியம் ஐயங்கார் வகுப்பை சேர்ந்தவர். சுவாமிநாதன் என்பவர் கல்கியில் எழுதிய கட்டுரை ஒன்றில் ஜெயலலிதா நான் தமிழச்சி, என் தாய் ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தவர் என்றும் சொன்னதாக வெளியாகி இருந்தது. ஜெயலலிதா கன்னடக்காரர் என்று நம்பிய கர்நாடகத்தை சேர்ந்தவர்களுக்கு அது மிகுந்த கோபத்தை ஏற்படுத்திற்று. அப்போது ஜெயலலிதா நாட்டிய நிகழ்ச்சிகள் அளித்து கொண்டிருந்தார். மைசூரில் ஆண்டுதோறும் நடக்கும் தசரா விழாவில் அந்த ஆண்டு அவருடைய நடனத்துக்கு ஏற்பாடாகி இருந்தது. முன்பணமும் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த கட்டுரை வெளியானதும் மைசூரில் இருந்த ஜெயலலிதாவின் உறவினர்கள் அவர் மைசூருக்கு வந்தால் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என்று எச்சரித்தார்கள். வாட்டாள் நாகராஜனின் தீவிர கன்னட அமைப்பான செலுவ கன்னட அமைப்பு மிகவும் கோபமாக இருப்பதாக சொன்னார்கள். அதனால் ஜெயலலிதா தசரா விழாக்காரர்களுக்கு தனக்கு உடம்பு சுகமில்லை என்றும் நிகழ்ச்சியை ரத்து செய்யுமாறு எழுதி போட்டார். முன்பணமும் திருப்பி அனுப்பப்பட்டது. 3 மாதங்கள் கழித்து பந்துலு சாரின் படம் மைசூர் சாமுண்டி ஸ்டூடியோவில் ஏற்பாடாகி இருந்தது. 1964இல் ஜெயலலிதாவுக்கு 16 வயதுதான். அவருக்கு நடன நிகழ்ச்சியின் தேதியும் படப்பிடிப்பு தேதியும் ஒன்றாக இருந்தது நினைவில்லை. தசரா விழாவின் அமைப்பாளரும் தீவிர கன்னட விசுவாசி. ஜெயலலிதா தங்களுக்கு முடியாது என்று சொன்ன தேதியில் படப்பிடிப்புக்கு வந்தது தெரிந்ததும் ஆத்திரமடைந்தார். ஷூட்டிங் நடந்தபோது ஜெயலலிதா தனியாக இருந்தார். அவருடன் நடித்த கல்யாணகுமார் வேறொரு தளத்தில் இன்னொரு ஷூட்டிங்கில் இருந்தார். ஸ்டூடியோ மேலாளருக்கு வாட்டாள் நாகராஜன் 100 ஆட்களுடன் ஜெயலலிதாவை தாக்க வருவதாக செய்தி வந்தது. அவர் உடனடியாக வாயில் கதவை பூட்ட சொன்னார். ஆனால் குண்டர்கள் கேட்டின் மேல் ஏறி குதித்து கையில் தடியுடன் வந்துவிட்டார்கள். சூலே மகளு ஜெயலலிதா எல்லி என்று கத்தியபடி ஸ்டூடியோவுக்குள் நுழைந்து படப்பிடிப்பு நடக்கும் இடத்துக்கு காவலுக்கு நின்றவர்களை அடித்து தள்ளி வந்துவிட்டார்கள். பந்துலு சார் 10 பத்திரிகையாளர்களை என்னையும் சேர்த்து அழைத்து வந்திருந்தார். சென்னையிலிருந்து நாங்கள் 10 பேரும் ஜெயலலிதாவை சுற்றி வட்டமாக நின்றோம். பந்துலு கன்னடத்தில் அவர்களை போய்விடும்படி கெஞ்சி கேட்டார். வேறொரு தளத்தில் இருந்த ரவி என்ற கன்னட டைரக்டர் அங்கு வந்து அவர்களை போய்விடும்படி சத்தமிட்டார். அவர்கள் யார் சொல்லுக்கும் செவி மடுப்பதாக இல்லை. ஜெயலலிதா தான் கன்னடக்காரி இல்லை என்று சொன்னதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார்கள். ஜெயலலிதா பதறவும் இல்லை, பயப்படவும் இல்லை. நாற்காலியில் அமர்ந்திருந்தவர் எழுந்து நின்று தூய கன்னடத்தில், நான் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும்? நான் தவறாக எதுவும் சொல்லவில்லையே. நான் தமிழச்சிதான், கன்னடக்காரி இல்லை என்றார் தீர்க்கமாக. அதற்குள் போலீஸ் வந்துவிட்டது. கலகக்காரர்களை அதட்டி சமாதானப்படுத்தி அப்புறப்படுத்திற்று. ஷூட்டிங் ரத்தாக எல்லோரும் அவரவர் அறைக்கு அனுப்பப்பட்டார்கள். செய்தியாளர்கள் உடனடியாக செய்தியை சென்னைக்கு தந்தி அடித்து விட்டார்கள். மறுநாள் சென்னையின் தினசரிகளில் கன்னடக்காரர்கள் ஜெயலலிதாவை கொல்ல முயற்சி செய்ததாக தலைப்பு செய்தி வந்தது. சென்னைக்கு திரும்பியதும் ஜெயலலிதா இந்திரா காந்திக்கு நடந்த விஷயத்தை பற்றி கடிதம் எழுதினார். தனக்கு உதவியாக இருந்த எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி தெரிவிக்க சென்னையில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். சவேரா ஹோட்டலில் நடந்த அந்த அழைப்புக்கு 100 பத்திரிகையாளர்கள் வந்தார்கள். மைசூருக்கு வந்திருந்த பத்திரிகையாளர்களை அங்கு கௌரவப்படுத்தினார் ஜெயலலிதா.